என்ன டீச்சர், என் புள்ள மேல கைய வச்சது யாரு? நீதான் என் புள்ளைய அடிச்சதா? நான் யாரு தெரியுமா? கொளத்தூர் கொக்கி குமாரு. எம்மா உனக்கு தைரியம் இருந்தா என் புள்ள மேலே நீ கைய வச்சிருப்ப. இந்த ஏரியா ஃபுல்லாவே என் கொடி தான் பறக்குது. என்னை கண்டாலே எல்லாருக்கும் கொலை நடுங்கும். நீ என்ன ஸ்கூலுக்கு புச்சியா? அதான் என் குழந்தைய அடிச்சுக்கிற. இது என்ன உங்க ஒப்ப விட்டு ஸ்கூலா? வந்தமா வேலையை பார்த்தோமா சம்பளம் வாங்கினோமா போனோமான்னு இருக்கணும். அம்மா நேரம் நான் கூவிக்கின்னு இருக்கிறேன், வாயை தொறுக்க மாட்டியா? நீ என்ன ஊமையா?
சார், உங்க பையன் என்ன பண்ணான்னு தெரியுமா?
என் புள்ள கொள்ளை அடிச்சிட்டானா இல்ல கொலை பண்ணிட்டானா சொல்லு.
சார், இது மார்க்கெட் கிடையாது, ஸ்கூலு. இந்த மாதிரி கத்தி அசிங்கமாலாம் பேசாதீங்க.
இது இசுகுலுன்னு எனக்கு தெரியும். நீ மாட்டுன்னு உங்க அப்பனை கூட்டணும்னா நீ நினச்ச நேரத்துக்கு என் வேலையை விட்டு வர முடியுமா? நான் என்ன உன்ன மாதிரி குந்திக்கு நான் சம்பளம் வாங்குறேன்?
சார், நாங்க உட்கார்ந்துட்டு சம்பளம் வாங்கல, நாங்களும் கஷ்டப்பட்டு தான் பாடம் நடத்துறோம்.
அப்புறம் சனி ஞாயிறு பண்டிகை நாள் கவர்மெண்ட் லீவு, கால் பரிச்சை அரை பரிச்சை முழு பரிச்சைன்னு முழுசா உக்காந்துக்கின்னு சம்பளம் வாங்குறல்ல.
யோ வாய் முடியா. இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து பொறுக்கித்தனம் பண்ணா நாளைக்கு உன் பிள்ளைய குடிச்சிட்டு வந்து ரவுடித்தனம் பண்ணும். இங்க வந்து இப்படி சத்தம் போடுறீங்களே, இதே பிரைவேட் ஸ்கூல்னா இப்படி சத்தம் போடுவீங்களா? இந்த மாதிரி பேசுனீங்கன்னா மறு வார்த்தை பேசாம டிசி கிழிச்சு கொடுத்துருவாங்க. நீ பெரிய ரவுடினா நான் சிங்கம் புலி கரடியா கடிச்சு தின்னுடுவியோ? டேய், நான் யார் தெரியுமா? கொருக்கு பெற்ற சொர்ணாவோட பொண்ணுடா. நான் நல்லா படிச்சதுனாலதான் ஒரு டீச்சரா கை நிறைய சம்பளம் வாங்கி கௌரவமா மரியாதையா வாழ்ந்துட்டு இருக்கேன். உன் பையனும் நல்லா படிச்சானா நாளைக்கு என்ன மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஜாப் போய் நல்லா சம்பளம் வாங்கி நல்லா வாழ்வான்ல.
உங்க பையன் என்ன பண்ணான்னு தெரியுமா? இந்த சின்ன வயசுல பசங்களோட சேர்ந்து குடிச்சிட்டு கிளாஸ் ரூம்ல வந்து ரகலை பண்றான்.
என்னை மன்னிச்சிருங்க டீச்சர். என் மகன் என்ன தப்பு பண்ணான்னு சொல்லவே இல்லை டீச்சர். படிக்காத மரமண்ட.
அதை இன்ஃபார்ம் பண்ணதான் உங்களை வர சொன்னதே. அவன் இப்ப ஒரு வாரமா ஸ்கூலுக்கே வரல.
அவனையும் புள்ளைய நினைச்சு நல்லா படிக்க வைங்க டீச்சர்.
டீச்சருங்க நாங்க நல்லதுதான் சொல்லுவோம், நல்லதுதான் செய்வோம்.
They tell me that I'm never gonna make it.